ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம சொரக்காய் பொரியல் எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சொரக்காய் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சாச்சு. வெங்காயம் கொஞ்சம், மிளகா பச்சை மிளகா கொஞ்சம், தக்காளி ஒன்று சின்னதாக, பூண்டு ஒரு 5-6 தட்டி வச்சுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம், தேங்காய். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்து, செவந்துருச்சு. இப்போ இஞ்சி தட்டி வச்சதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரியல் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். பூண்டு தட்டி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் பூண்டு வதங்கிடுச்சு. வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பூண்டு 4 தட்டி போட்டிங்கன்னா நல்லா பொரியல் சூப்பராக வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இது செஞ்சு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டிலே போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ரசம் வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கிடுச்சு. சொரக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு, தண்ணி கொஞ்சம் இது ஒரு 5 நிமிஷம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டோம்னா பொரியல் ரெடி ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. சொரக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம்.
தேங்காய் போட்டு ஒரு கலர் கிளறி எடுத்தலாம். அவ்வளோதான், சொரக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. சரி, டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. மல்லித்தூள் போட்டு, மிளகாத்தூள் போடாமல் மிளகாய் கிள்ளி போட்டு, பச்சை மிளகா மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு பூண்டு நாலு தட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சொரக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.